Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது கிரக பயிற்சியானது ஒன்று நடக்குது. இந்த கிரக பயிற்சி நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவை மிதுன ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட ராசிக்கு கிரக பயிற்சினால அடுத்த இருபத்தி ஆறு நாட்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன கிரக பயிற்சி நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களில் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வகையில் பலனை கொடுக்கும். அந்த கிரகங்கள் மாற மாற அப்போதைக்கு மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த நவக்கிரகங்களில் சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய சுக்கிரன் இருக்கிறார்ல, அவருடைய பயிற்சியானது தற்போது நடந்திருக்கு. இந்த பயிற்சியினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ மிதுன ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் இந்த சுக்கிர பயிற்சியால் ஏற்பட போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த சுக்கிர பயிற்சி நடக்கிறதுனால பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே மாற்றம் ஏற்படும். அதில் சில ராசிக்காரங்களுக்கு குழப்பங்களும் செலவுகளும் அதிகரிக்கும். சில ராசிக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். ஸோ அந்த குழப்ப செலவுகள் இருக்கும்போது உஷாராக இருக்கணும், அதிர்ஷ்டம் இருக்கும்போது தக்க வைத்து கொள்ளணும். ஸோ உங்களோட ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு சுக்கிர பயிற்சி நடக்கக்கூடிய டீட்டெயிலை வந்து சொல்கிறேன். முதல்ல சுக்கிர பயிற்சி நடக்கக்கூடிய டீட்டெயிலை வந்து தெரிஞ்சுக்குங்க. வேத ஜோதிடத்தில் அசுரர்களுடைய குருவாக கருதப்படுபவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு ஆகியவற்றுக்கு காரணியாக கருதப்படுறாரு. சுக்கிரன் ஒரு ராசியில இருபத்தி ஆறு நாட்கள் வரை இருப்பார். அதன் பிறகு தன்னுடைய நிலையில மாற்றத்தை ஏற்படுத்துவார். சுக்கிரன் நிலையில மாற்றம் ஏற்படும் போதெல்லாம் அதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில தெரியும். அந்த வகையில் சுக்கிரன் வந்து இப்போ ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி மேஷ ராசியிலிருந்து வெளியேறி தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ள நுழையிறாரு. சுக்கிரன் தனது சொந்த ராசிக்கு செல்வது சற்று சிறப்பான ஒரு விஷயம். ஆயினும் இந்த சுக்கிர பயிற்சியால் சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கும், சில ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை நேர்ந்ததாக இருக்கும். முக்கியமாக சில ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பயிற்சியால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பண விஷயத்தில், தொழில் வாழ்க்கையில் வழக்கத்தை விட கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். இப்போது சுக்கிரன் ரிஷப ராசிக்கு செல்வதால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு எப்படி கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பொதுவாக உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
ஃபஸ்ட்டு பொதுவாக எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுக்கு சுக்கிரன் செல்றாரு. இதனால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு பணம் தொடர்பான விஷயங்களில் இனி மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். முதலீடு செய்வதாக இருந்தால் புத்திசாலித்தனமாக யோசித்து முடிவெடுக்க வேண்டும். தெரியாதவர்களை நம்பி எதிலும் முதலீடு செய்துவிடக்கூடாது. யாரையும் அதிகம் நம்பக்கூடாது. இல்லாவிட்டால் இழப்புகள் சந்திக்க வேண்டியது இருக்கு. தன்னம்பிக்கை சற்று குறையும். மற்றவர்களுடைய உதவி எதுவும் இக்காலத்தில் கிடைக்காது. உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் சற்று பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். வெளிநாட்டோடு தொடர்புடைய வணிகம் செய்யக்கூடிய நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஸோ இந்த சுக்கிர பயிற்சியில் பொதுவாக நீங்கள் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிறத டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் பரிகாரமும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். மிதுன ராசி மிருகசீட மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. புத்திசாதுரியம் கொண்ட உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சினால யோகம் வந்து கம்மிதான். தைரிய வீரியக்காரகன் செவ்வாயும் ஞான மோட்சக்காரகன் கேதுவும் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எடுக்கக்கூடிய முயற்சி ஓரளவு வெற்றியாகும். நினைத்த வேலைகள் நடந்தேறும். இதுவரையில் உங்களுக்கு இருந்த தயக்கம், சோர்வு, மயக்கம் உங்களை விட்டு விலகும். உங்கள் திறமையும் செல்வாக்கும் வெளிப்படும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி கிடைக்கும். எடுத்த வேலைகள் முடித்திடக்கூடிய சக்தி உண்டாகும். ஜென்ம ராசிக்குள் சூரியன் சென்றிருப்பதால் உங்கள் செயல்களில் வேகம் இருக்கும். அப்புறம் புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். விரும்பிய இடத்தை வாங்குவீங்க. எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் ஒரு வகையான நிம்மதி சூழ்நிலை உண்டாகும். வியாபார தொழில முன்னேற்றம் அடைவீங்க. பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இருந்தாலும் மேலதிகாரிகளுடைய வழிகாட்டுதலால் ஆதரவு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களுக்கு நீண்ட நாள் கனவு நினைவாகும். விவசாயிகளுக்கு முன்னேற்றம் ஏற்படும். பணியாளர்களுக்கு நெருக்கடி விலகும். இந்த மாதிரி பாசிட்டிவாக உங்களுக்கு நாட்கள் செல்லும் என்பது உங்கள் நட்சத்திரத்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் திருவாதிரையில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உறுதியோடு செயல்பட்டு நினைத்ததை அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் யோகமானது இருக்கு. குரு பார்வையோடு பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவும் சனியும் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அளிப்பார். புதிய முயற்சிகளை வெற்றியாக்குவார். தடைப்பட்டு வந்த வேலைகள் இனி வேகமாக நடந்தேறும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும். புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய கனவு நனவாகும். அலுவலக பணியின் காரணமாக சிலர் குடும்பத்தை விட்டு வெளியில வசிக்க வேண்டிய நிலை ஏற்படும். அதே நேரத்தில் குடும்பத்தின் மீது அக்கறை அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனைகளை ஏற்கணும். பண நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். விலகி சென்ற உறவினர்கள் தேடி வந்து சொந்தம் கொண்டாடுவாங்க.
அவங்களுக்கு உதவிகள் செய்யணும். உடலில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். உழைப்பாளர்களுக்கு விவசாயிகளுக்கு இந்த டைம் யோகமாக இருக்கும். பெண்களுக்கு குடும்ப வேலையில் இருந்த நெருக்கடி நீங்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். சுயதொழில் செய்பவர்களுக்கு நிலையில முன்னேற்றம் உண்டாகும். இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு சுக்கிர பயிற்சியில் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பிறருக்கு வழிகாட்டக்கூடிய வகையில் வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் நன்மைகள் ஏற்படும். ஞானகாரகன் குரு ராசிக்குள் சஞ்சரித்து அலைச்சல் அதிகரித்தாலும் உங்கள் வாழ்க்கையை வளமாக்குவார். இதுவரை வெறும் கனவாக இருந்த யாவும் இனி நனவாகும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனை விலகும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்கு தவம் இருந்தவங்க உங்கள் ஏக்கம் தீரும். திருமண வயதினருக்கு பொருத்தமான வரன் வரும். பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு சனிக்கு குருவின் பார்வை உண்டாகிறதால் இறையருள் கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு உண்டாகும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். செய்து வரக்கூடிய தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். பணியில் உண்டான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். சுய தொழில் செய்து வரக்கூடிய உங்களுக்கு தொழிலை விரிவு செய்வதற்கு வெளியூரில் தங்குவீங்க. குடும்பத்திற்கும் உங்களுக்கும் ஒரு இடைவேளை உண்டாகும். வியாபாரிகளுக்கு கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வரவேண்டிய பணம் வரும். அரசு வழியில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். உடல்நிலையில் உண்டான பாதிப்பு நீங்கும். குடும்பத்தினருடைய விருப்பங்களை பூர்த்தி செய்வீங்க. விவசாய முன்னேற்றம் அடையும். வயதானவர்களுக்கு இருந்த பாதிப்பு நீங்கும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இவ்வளோ நேரம் இந்த சுக்கிர பயிற்சியால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத பார்த்தோம். இப்போ பரிகாரம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பரிகாரம் உங்களோட ராசிக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. மிதுன ராசிக்கு சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, விரையாதிபதி. சுய ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் பெற்றால் குல கௌரவம் நிரம்பியவர்களாக மாறுவீங்க. பூர்வீகத்திலே பிறந்து பூர்வீகத்தில் பெயரோடு புகழோடு வாழ்வீங்க. தலைமை பதவி தேடி வரும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய எண்ணம் உண்டாகும். பதவி புகழ் அந்தஸ்து எளிதாக தேடி வரும். நன்மை கெட்பெரு உண்டாகும். புத்திரர்களால் உங்களுக்கு நல்ல பயன் ஏற்படும். அதிர்ஷ்ட தேவதை உங்களுக்கு வசப்படுவாங்க. தொட்டது துளங்கும். சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி பெற்றாலும் அசுப கிரக சம்பந்தம் இருந்தாலும் பூர்வீகத்தில் வாழ முடியாது. இப்போ அந்த மாதிரி இருக்குது. பூர்வீக சொத்துல சர்ச்சை உண்டு. பிள்ளைகளால் மனவேதனை மிகவும். ஸோ இதில் வந்து குலதெய்வ அருளும் கிடைக்காது. இந்த மாதிரி டைம் நீங்கள் பரிகாரம் இதை வந்து பண்ணணும். என்ன பண்ணுன்னா இந்த சுக்கிர பயிற்சி நடக்கக்கூடிய இந்த இருபத்தி ஆறு நாளில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை சக்கரை பொங்கலை படைத்து குலதெய்வத்தை வழிபாடு செய்து ஒரு நாலு பேருக்கு கொடுக்கணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது, இல்லைனா உங்களுக்கு கெட்டது.
ஸோ அவ்வளோதாங்க, இதுதான் பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சுக்கிர பயிற்சினா என்ன, சுக்கிர பயிற்சியில் என்ன மாதிரியான மாற்றம் உங்களோட ராசிக்கு கிடைக்கும், பரிகாரம் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.